நம்ம நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு ஒரு பீட்ரூட் பொரியல் பண்ணிக்கலாம். இப்போ நான் பாருங்கள், ரொம்ப சின்னதாக எங்கள் பாப்பா கட் பண்ணியிருக்கா. இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் போட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் தாளி போட்டிருக்கேன். பீட்ரூட் எடுத்து போட்டு இப்போ நல்லா பீட்ரூட் வதக்கிட்டு இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் தேங்காய்லாம் போடல, சின்ன ஜீரகம் பூண்டு மட்டும் தட்டி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். பீட்ரூட் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் உப்பு போட்டேன், கல் உப்பு சேர்த்துட்டேன். கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை இருந்துச்சு போட்டேன். ரெண்டு பல் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சம் சின்ன ஜீரகம் கால் ஸ்பூன். அதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கூட நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். பீட்ரூட் நல்லா வதங்குச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் போடாமல் இது ரொம்ப சூப்பராக சாதத்தில் பிரட்டி சாப்பிட்லாம். இப்போ நம்ம ஒரு ஒரு செம்பு போலயே தண்ணி ஊற்றி ஒரு சாரி ஒரு டம்ளர் போல் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம சீவி இருந்த பீட்ரூட் நல்லா சீவி இருந்தோம்னா நம்ம தே தண்ணி ஊற்ற தேவையில்லை, அந்த தண்ணி விட்டு வரும். கொஞ்சமாக தண்ணி தெளித்தா போதும். இது நம்ம காய் சீ வந்து கட் பண்ணியிருக்கோமா, அதனால் வந்து வேகிறதுக்கு தண்ணி வேணும். நான் தண்ணி ஊற்றிருக்கேன். மூடி போட்டு மூடி வச்சு வெந்த உடனே நம்ம அப்படியே இறக்கி சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். பீட்ரூட் சா பொரியல் வந்து சாப்பிடாதவங்க சாதத்தில் பிரட்டி கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இது மாதிரி மெ ஜீரகம் பூண்டு தட்டி போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீட்டில் சூப்பரான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த பொரியல் வச்சு நம்ம வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். இது நல்லாயிருக்கும். புளிக்குழம்புக்கெலாம் பார்த்திங்கன்னா வெந்தய புளிக்குழம்புக்கு சூப்பராக இருக்கும் பீட்ரூட் பொரியல். இதில் தேங்காய் போடணும்னு நான் போடலை, போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், போடலை நான். இதில் பாசிப்பருப்பும் ஒரு சிலர் சேர்ப்பாங்க, நான் எதுவுமே சேர்க்கல. சிம்பிளாக நம்ம நைட்டுக்கு தானே கொஞ்சமாக சின்ன பீட்ரூட் தான் இருந்துச்சு, அதை அப்படியே பொரியல் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், சூப்பரான பீட்ரூட் பொரியல் நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி போடுறேன், பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் பீட்ரூட் பொரியல் சூப்பரான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சுருக்கேன், சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் இதில் வேறு ஒன்றுமே இல்லை, சீரகம் வெள்ளைப்பூடு தான் தட்டி போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை புளிக்குழம்பு இருந்தால் இல்லை வெறும் சாதத்தில் கூட அப்படியே ஓரமாக வச்சு சாப்பிட்லாம்.